வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விருச்சிக லக்னத்தில் பிறந்து துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் நீங்கள் மிகவும் ஆளுமை மிக்க ஒரு தனித்துவமான குணம் கொண்டவர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் லக்னாதிபதி செவ்வாய் உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் விடாமுயற்சியையும் கொடுக்கிறார். அதே சமயம் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு மென்மையான போக்கையும் வசீகரமான முகத்தையும் கொடுக்கிறார். உங்களை பார்ப்பதற்கு மிகவும் சாந்தமானவர் போல தெரிந்தாலும் உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய போராட்ட குணமும் எதையும் சாதிக்கும் பிடிவாதமும் எப்போதும் மறைந்து கொண்டே இருக்கும்.
நீங்கள் ஒரு காரியத்தை முடிவு செய்துவிட்டால் அதை முடிக்கும் வரை உங்களுக்கு தூக்கம் வராது. அந்த அளவிற்கு தீவிரமாக செயல்படுவீர்கள். எதற்கெடுத்தாலும் ஒரு நியாயத்தையும் தர்மத்தையும் பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் உங்கள் குணம் சில நேரங்களில் உங்களுக்குச் சவாலாக அமையலாம். ஆனால் உங்களின் நேர்மை உங்களை எப்போதுமே ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்கும். மற்றவர்களின் மனதை எளிதில் கணிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இயற்கையிலேயே இருப்பதால் யாரையும் எளிதில் நம்பிவிடமாட்டீர்கள். அதே சமயம் உங்களிடம் உண்மையாக இருப்பவர்களுக்காக நீங்கள் எதையும் செய்ய துணிவீர்கள். உங்களின் தோற்றம் மற்றவர்களை கவரும் வகையில் வசீகரமாக இருக்கும். அதே வேளையில் உங்கள் கண்களில் ஒருவிதமான மர்மமும் ஆழமான சிந்தனையும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் உங்களை யாராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் பிறரை வழிநடத்தும் ஒரு தலைமை பண்பை கொண்டிருப்பீர்கள். அதே சமயம் மற்றவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் கௌரவத்தை நீங்கள் மிகவும் எதிர்பார்ப்பீர்கள். உங்களை யாராவது மதிக்கவில்லை என்றால் அந்த இடத்தை விட்டு உடனே நகர்ந்துவிட வேண்டும் என்று நினைப்பீர்கள். உங்களின் கோபம் என்பது ஒரு எரிமலை போன்றது. அது சீக்கிரம் வெளிப்படாது. ஆனால் ஒரு முறை வந்துவிட்டால் அதை தடுப்பது கடினம் என்றாலும் யாராவது வந்து அன்பாக பேசினால் உடனே குளிர்ந்து போய்விடுவீர்கள். இந்த லக்னத்திற்கும் ராசிக்கும் உள்ள மிகப்பெரிய பலமே உங்களின் உறுதியான மனக்கட்டுப்பாடுதான். உங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் அக்கறை கொண்டவராகவும் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுபவராகவும் இருப்பீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் ஒரு கம்பீரமான அன்பை வைத்திருப்பீர்கள். விருச்சிக லக்னம் என்பதால் உங்கள் குடும்பத்தினர் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் ஆழமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கொடுக்கும் அன்பும் பாதுகாப்பும் அவர்களை உங்களை நேசிக்க வைக்கும் ஒரு முக்கிய காரணமாக அமையும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் ஒரு உன்னதமான நம்பிக்கையையும் ஆழமான பிணைப்பையும் எதிர்பார்ப்பீர்கள். சில நேரங்களில் உங்கள் ஆளுமை திறன் காரணமாக சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புண்டு. அதை நீங்கள் அன்பால் மட்டுமே சரி செய்ய முடியும். உடன் பிறந்தவர்களுடன் சில நேரங்களில் மனக்கசப்புகள் வந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் நீங்கள்தான் முதலில் போய் நிற்பீர்கள். உங்கள் பெற்றோர்கள் மீது நீங்கள் அதிக பற்று வைத்திருப்பீர்கள். அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதையே உங்கள் வாழ்நாள் கடமையாக கருதுவீர்கள். வீட்டில் உள்ள உறவினர்களிடம் நீங்கள் பேசும்போது மிகவும் கவனமாக பேச வேண்டும். ஏனென்றால் உங்களின் நேரடியான பேச்சு மற்றவர்களை சில நேரங்களில் காயப்படுத்தலாம். உங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் அதே சமயம் ஒரு பாதுகாப்பு உணர்வை தரும் வகையிலும் வைத்துக்கொள்ள விரும்புவீர்கள். குடும்பத்தினர் உங்களை ஒரு வழிகாட்டியாகவே பார்ப்பார்கள் என்பதால் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது உங்களின் ஆலோசனையை அனைவரும் எதிர்பார்ப்பார்கள். உங்கள் குடும்பத்தின் கௌரவத்தை காப்பாற்ற நீங்கள் எப்பேற்பட்ட தியாகத்தையும் செய்ய துணிவீர்கள். அதே சமயம் உங்கள் தனிப்பட்ட சுதந்திரத்தில் யாராவது தலையிட்டால் அதை நீங்கள் ரசிக்க மாட்டீர்கள். உங்கள் இல்லத்தை ஒரு நந்தவனமாக மாற்றுவதில் நீங்கள் பெரும் பங்கு வகிப்பீர்கள். சுய தொழில் அல்லது வியாபாரத்தில் ஈடுபடும்போது உங்கள் ஆளுமை திறன் மற்றும் ரகசியங்களை காக்கும் பண்பு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்வதால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு மிக குறைவு. குறிப்பாக நிலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு, நெருப்பு அல்லது மருத்துவம் சார்ந்த தொழில்களில் நீங்கள் ஈடுபட்டால் மிகப்பெரிய உச்சத்தை அடைய முடியும். அதேபோல அழகு சாதன பொருட்கள் அல்லது அலங்கார பொருட்கள் சார்ந்த வியாபாரமும் உங்களுக்கு லாபத்தை தரும். வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் பழகும் விதம் மிகவும் கண்ணியமாக இருக்கும் என்பதால் உங்கள் தொழிலில் எப்போதும் ஒரு நிலையான வளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சில நேரங்களில் மிகவும் ரகசியமாக இருக்கும் என்பதால் எதிரிகளால் உங்கள் அடுத்த கட்டத்தை எளிதில் கணிக்க முடியாது. உங்கள் கீழ் வேலை செய்பவர்களை நீங்கள் ஒரு தந்தை அல்லது தாயைப் போல பாதுகாப்பீர்கள். ஆனால் வேலையில் தவறு நடந்தால் அதை சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள். வியாபார யுக்திகளை அவ்வப்போது ரகசியமாக மாற்றிக்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது அதன் சாதக பாதகங்களை முழுமையாக ஆராய்ந்து இறங்கினால் உங்கள் தொழிலில் யாரும் எட்ட முடியாத உயரத்தை நீங்கள் மிக குறைந்த காலத்திலேயே எட்டிவிட முடியும். கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்யும் போது மட்டும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மற்றவர்கள் உங்களை எளிதில் ஏமாற்ற நினைக்கலாம் என்பதால் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்கு ஆலோசிக்க வேண்டும். தொழிலில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களைக் கண்டு நீங்கள் அஞ்ச மாட்டீர்கள். மாறாக அதிலிருந்து புதிய பாடங்களை கற்றுக்கொண்டு உங்கள் வியாபாரத்தை நவீனப்படுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எப்போதும் ஒரு தலைவனாகவே செயல்பட விரும்புவீர்கள். மற்றவர்களுக்கு கீழ் பணிபுரிவதை விட ஒரு துறையின் அதிகாரியாகவோ அல்லது மேலாளராகவோ இருப்பதே உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் அலுவலகத்தில் உங்கள் பேச்சுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். வேலையில் எவ்வளவு கஷ்டமான சவால்கள் வந்தாலும் அதை துணிவோடு எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். உங்களின் கடின உழைப்பு மேலதிகாரிகளிடம் உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் சில நேரங்களில் உங்கள் உடன் பணிபுரிபவர்களால் சில போட்டிகளும் பொறாமைகளும் ஏற்படலாம். ஆனால் உங்கள் நேர்மையும் புத்திசாலித்தனமும் உங்களை எப்போதும் முன்னிலையில் வைக்கும். உத்தியோகம் காரணமாக சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தை பெறுவீர்கள். அரசு வேலைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். அதேபோல பாதுகாப்புத்துறை அல்லது நிர்வாகம் சார்ந்த வேலைகளில் இருப்பவர்கள் தங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது இருக்கும் அதே வேகம் முடியும் வரை உங்களுக்கு இருக்கும் என்பதுதான் உங்கள் வெற்றியின் ரகசியம். உத்தியோகம் காரணமாக சில நேரங்களில் மன அழுத்தம் ஏற்பட்டாலும் அதை உங்கள் பொழுதுபோக்குகள் மூலம் எளிதாக கடந்துவிடுவீர்கள். உங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைப்பதில் ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலும் போக போக உங்கள் தகுதிக்கேற்ற அங்கீகாரம் தேடி வரும் என்பதில் சந்தேகமில்லை. உத்தியோகத்தில் உங்களை ஒரு நம்பகமான மனிதராகவே அனைவரும் கருதுவார்கள் என்பதால் ரகசியமான பொறுப்புகள் உங்களை நாடி வரும். உங்களின் நிர்வாகத் திறமை மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக திகழும்.
பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை எப்போதும் ஒரு ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டாலும் பணப்புழக்கத்திற்கு பஞ்சமிருக்காது. ஏனென்றால் உங்கள் வருமானம் என்பது ஏதாவது ஒரு மறைமுக வழியில் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கௌரவமான வாழ்க்கையை வாழ விரும்புவீர்கள் என்பதால் உங்கள் கையில் பணம் இருக்கும்போது அதை தாராளமாக செலவு செய்வீர்கள். குறிப்பாக உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கும் உங்கள் வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கும் அதிக பணம் செலவாகும்.
சேமிப்பு என்பதில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலும் ஏதோ ஒரு செலவு வந்து உங்கள் சேமிப்பை குறைத்துவிடும். எனவே நிலம் அல்லது தங்கம் போன்ற அசையாச் சொத்துக்களில் முதலீடு செய்வது உங்கள் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் நீங்கள் வள்ளலாக இருப்பீர்கள். ஆனால் உங்கள் நல்ல குணத்தை பயன்படுத்தி பலர் உங்களிடம் பணம் வாங்கிவிட்டு திரும்ப தராமல் ஏமாற்ற வாய்ப்பு உண்டு என்பதால் எச்சரிக்கை தேவை. உங்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில் நீங்கள் பெரிய அளவில் சொத்து சுகங்களை சேர்ப்பீர்கள். குறிப்பாக 30 வயதுக்கு பிறகு உங்கள் பொருளாதார நிலை மெல்ல மெல்ல உயர்ந்து ஒரு ஸ்திரமான நிலையை அடையும். பணத்தின் அருமையை விட கௌரவத்திற்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் என்றாலும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு பணபலம் எப்போதும் உங்களை சுற்றியிருக்கும். உங்கள் அறிவையும் உழைப்பையும் மூலதனமாக வைத்து நீங்கள் சேர்க்கும் செல்வம் உங்களை ஒரு செல்வந்தராக மாற்றும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. பொருளாதார திட்டமிடலை மட்டும் முறையாக கடைபிடித்தால் நீங்கள் ஒரு மாபெரும் வள்ளலாகவும் செல்வந்தராகவும் நீண்ட காலம் வாழ்வீர்கள். ஆரோக்கியம் என்று வரும்போது நீங்கள் உங்கள் உடலின் உஷ்ணத்தை கட்டுப்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் விருச்சிக லக்னம் என்பதால் இரத்த ஓட்டம் மற்றும் சுரப்பிகள் சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்ளும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது அவசியம். ஏனென்றால் வேலைப்பளு காரணமாக நீங்கள் உணவை தவிர்க்கும்போது அது உங்கள் ஜீரண மண்டலத்தை பாதிக்கலாம். உங்கள் ராசி துலாம் என்பதால் சிறுநீரகம் மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளில் அவ்வப்போது சிறு உபாதைகள் வந்து போகலாம். எனவே அதிக அளவு தண்ணீர் குடிப்பதும் முறையான உடற்பயிற்சி செய்வதும் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எப்போதாவது ஒரு முறை உடல் அசதி அல்லது சோர்வு ஏற்பட்டாலும் உங்கள் மன உறுதி உங்களை மீண்டும் சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். யோகா மற்றும் தியானம் செய்வது உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். உங்கள் கோபத்தை குறைத்துக் கொண்டாலே உங்கள் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும் என்பதால் அமைதியை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய மருந்தாக அமையும். கண்களில் சில நேரங்களில் எரிச்சல் அல்லது குறைபாடுகள் தோன்றலாம் என்பதால் அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளையும் இயற்கை சார்ந்த பானங்களையும் நீங்கள் அதிகம் விரும்பி அருந்துவீர்கள். உங்களின் விடாமுயற்சி உங்கள் ஆரோக்கியத்தையும் காக்கும் என்பதால் தேவையற்ற கவலைகளை விட்டொழிப்பது உங்கள் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும். போதிய உறக்கமும் முறையான உணவு பழக்கமும் உங்கள் உடலை எப்போதும் இளமையாக வைத்திருக்க உதவும்.
குழந்தைகளின் எதிர்காலத்தைப் பற்றி நீங்கள் எப்போதும் ஒரு பெரிய கனவையும் கண்டிப்பையும் கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்காக உழைக்க தயங்க மாட்டீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களைப் போலவே புத்திசாலிகளாகவும் எதையும் சாதிக்கும் திறன் கொண்டவர்களாகவும் வளர்வார்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் கண்டிப்பான பெற்றோராக தெரிந்தாலும் அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பு அளவிட முடியாதது. அவர்கள் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றும் பிள்ளைகளாக இருப்பார்கள். பிள்ளைகளின் கல்வியில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் நேர்மையையும் கற்றுக் கொடுப்பதில் நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள். அவர்களின் தனிப்பட்ட திறமைகளை வளர்க்க நீங்கள் ஒரு தூணாக இருப்பீர்கள். பெண் குழந்தைகள் பிறந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். பிள்ளைகளுடன் நேரம் செலவிடுவதை நீங்கள் ஒரு வரமாக கருதுவீர்கள்.
பிள்ளைகளுக்கு சில நேரங்களில் உங்கள் பிடிவாதம் அல்லது அதிகப்படியான கட்டுப்பாடு பிடிக்காமல் போகலாம். ஆனால் அவர்கள் வளர்ந்த பிறகு உங்கள் அக்கறையை புரிந்து கொண்டு உங்களை ஒரு தெய்வமாக மதிக்கத் தொடங்குவார்கள். அவர்களின் திருமண வாழ்க்கையை நீங்கள் மிகச் சிறப்பாக அமைத்துக் கொடுப்பீர்கள். உங்கள் முதுமை காலத்தில் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு மிகப்பெரிய துணையாகவும் ஆதரவாகவும் இருந்து உங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார்கள். உங்களின் வாரிசுகள் உங்களை விட பெரிய அளவில் புகழை அடைவார்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அவர்கள் உங்கள் பாரம்பரியத்தை காக்கும் வீரர்களாக திகழ்வார்கள். பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறிவிடும். குறிப்பாக புதிய இடங்களை தேடிச் செல்வதிலும் மர்மமான அல்லது பழமையான இடங்களை பார்ப்பதிலும் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். உத்தியோகம் காரணமாக அடிக்கடி வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு பயணத்தை திட்டமிடும்போது அது மிகவும் ரகசியமாகவும் அதே சமயம் வசதியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சாதாரண பயணங்களை விட கடல் சார்ந்த அல்லது மலை பிரதேசங்களுக்கு செல்லும் பயணங்கள் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஆன்மீக பயணங்களிலும் உங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும். பெரிய மகான்களின் தரிசனம் மற்றும் சித்தர்களின் சமாதிகளுக்கு செல்வது உங்கள் மனதிற்கு ஒரு நிம்மதியையும் சக்தியையும் கொடுக்கும். தொழில் நிமித்தமாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு புதிய புதிய மனிதர்களின் அறிமுகத்தை கொடுக்கும். அதன் மூலம் உங்கள் தொழில் அடுத்த கட்டத்திற்கு நகரும். பயணத்தின் போது நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களை பார்ப்பதிலும் மிகுந்த உற்சாகம் கொள்வீர்கள். உங்களின் ஒவ்வொரு பயணமும் ஒரு புதிய அனுபவமாக அமையும். வாகன பயணங்களின் போது நீங்கள் எப்போதும் நிதானமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது உங்கள் பாதுகாப்பிற்கு நல்லது. உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு பயனுள்ள அனுபவமாகவே அமையும் என்பதால் பயணங்களை நீங்கள் ஒரு வரமாகவே கருதுவீர்கள். புதிய கலாச்சாரங்களை அறிந்து கொள்வது உங்கள் அறிவை மென்மேலும் வளர்க்க உதவும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது விருச்சிக லக்னம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்த உங்கள் வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமும் அதே சமயம் மிகப்பெரிய வெற்றியும் கலந்த கலவையாகவே அமையும். நீங்கள் எதற்கும் அஞ்சாத குணம் கொண்டவர் என்பதால் உங்கள் பாதையில் வரும் தடைகளை தகர்த்தெறிந்த முன்னேறுவீர்கள். உங்கள் லக்னாதிபதி செவ்வாயும் ராசிநாதன் சுக்கிரனும் ஒன்றுக்கொன்று மாறுபட்ட குணங்களை கொண்டிருந்தாலும் அவை உங்களுக்கு ஒரு வலிமையான ஆளுமையையும் அழகான வாழ்க்கையையும் கொடுக்கவே முயற்சி செய்கின்றன. நீங்கள் உங்கள் வாழ்வில் பெரிய மனிதர்களின் நட்பையும் அரசாங்க ரீதியான ஆதரவையும் பெறுவீர்கள். தர்மத்திற்கு புறம்பான காரியங்களை செய்ய நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். அதே சமயம் மற்றவர்கள் உங்களை ஏமாற்ற நினைத்தால் அவர்களை எளிதில் மன்னிக்க மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த அத்தனை வசதி வாய்ப்புகளையும் உங்கள் சொந்த உழைப்பால் மட்டுமே அடைவீர்கள். முன்கோபத்தை தவிர்த்துவிட்டு பொறுமையை கையாண்டால் நீங்கள் தொடாத சிகரமே இல்லை என்று சொல்லலாம். தெய்வ வழிபாடு மற்றும் தான தர்மங்களில் உங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். உங்கள் குடும்பத்தினரின் அன்பும் நண்பர்களின் ஆதரவும் உங்களுக்கு எப்போதும் ஒரு பெரிய பலமாக இருக்கும். கஷ்டப்படும் ஏழைகளுக்கு உதவி செய்வதில் நீங்கள் எப்போதும் முன்னிற்பீர்கள்.
இறுதியில் உங்கள் வாழ்நாள் என்பது பிறருக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் வெற்றிகரமான ஒரு சரித்திரமாகவும் அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நீங்கள் எப்போதும் உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் செயல்பட்டால் உலகம் உங்கள் வசப்படும். உங்களின் இந்த உன்னதமான குணங்களே உங்களை சரித்திரத்தில் ஒரு முக்கிய நபராக பதிய வைக்கும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.